திருச்சிற்றம்பலம். thiruvasagam நீத்தல் விண்ணப்பம் பிரபஞ்ச வைராக்கியம் என்ற தலைப்பின் கீழே 22வது பாடல். ஒண்மையனே திருநீற்றை உத்தூளித்து ஒளிமிளிரும் வெண்மையனே விட்டெழுதி கண்டாய் மெய் அடியவர்கட்கு அண்மையனே என்றும் சேயாய் பிறர்க்கு அரிதற்கு அரிதாம் பெண்மையனே தொன்மை ஆண்மையனே அலி பெற்றியனே. பதவுரை பார்க்கலாம். மெய் அடியவர்கட்கு என்றும் அண்மையனே, மெய்யொழுக்கமுடைய தொண்டர்க்கு எப்பொழுதும் அணிமையில் உள்ளவனே. அணிமையில்னா அருகாமையில்னு அர்த்தம். அணிமையில் அருகாமையில் உள்ளவனே. மெய் அடியவர்களுக்கு அவன் அருகாமையில் இருப்பான். பிறர்க்கு என்றும் சேயாய், தொண்டர் அல்லாத பொய்யொழுக்கமுடையவர்க்கு எக்காலத்தும் தூரத்தில் இருப்பவனே. சேய்மைனா தூரம், அண்மை சேய்மை எதிர்ப்பதம். அரிதற்கு அரிதாம் தொன்மை பெண்மையனே, காட்சி முதலிய அளவைகளால் அரிதற்கு அரிதாகிய பழைய பெண் தன்மையுடையவனே, ஆண்மையனே ஆண் தன்மையுடையவனே, அலி பெற்றியனே அலித்தன்மையுடனே. பெற்றினா தன்மைன்னு பொருள். ஒண்மையனே ஒளிப்பிழம்பாக உள்ளவனே, ஞான பிரகாசம், ஒளிப்பிழம்பு ஞான பிரகாசமாக உள்ளவனே. திருநீற்றை உத்தூளித்து ஒளிமிளிரும் வெண்மையனே. திருநீற்றை குழைக்காமல் பூசுதல் உத்தூளனம். அப்படி குழைக்காமல் நிறைய பூசி அந்த நீற்று ஒளியால் விளங்கும் வெண்ணிறம் உடையவன். சிவபெருமானுடைய திருமேனி முழுதும் வெந்நீர் அணிந்திருப்பார். அந்த வெந்நீற்றினுடைய ஒளி பிரகாசமாக இருக்கும். திருநீற்றை உத்துளித்து ஒளிமிளிரும் அண்மையனே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி திருநீற்றை உத்துளித்து ஒளிமிளிர்கின்ற தன்மையுடையவன் அவன். விட்டுடுதி என்னை கைவிட்டு விடுவாயோ, கைவிட்டு விடுவாயோ அப்படின்னா என்னை கைவிட்டுறாதே அப்படின்னு சொல்கிறார். இப்பொழுது ஒவ்வொரு சிந்தனையாக நாம் பார்க்கலாம். மெய் அடியவர்க்கு என்றும் அண்மையனே.
மெய் ஒழுக்கமுடைய தொண்டர்களுக்கு எப்பொழுதும் அருகாமையில் உள்ளவனே அப்படின்னு பொருள் இதுக்கு. மெய்யடியார்னா யாரு? அகத்திலும் புறத்திலும் தூய்மை உடையவராக இருப்பார்கள். அதோடு இறைவனுக்கு ஓயாமல் இறைவனையே சிந்தித்து கொண்டிருப்பவர்கள். இறைவன் நம்முடைய எஜமானன், நாம் அவனுடைய அடிமை. யார் நம்ம அவனுக்கு அடிமை? அவன் சொன்னதான் நம்ம கேட்கணும். அவன் எந்த வழியில் அழைத்து செல்கிறானோ அந்த வழியில் தான் நம்ம நடக்கணும். வேறு வழியில் நம்ம நடக்க முடியாது. அதை உணர்ந்து அவனுடைய திருவடியையே நினைத்து கொண்டிருப்பவர்கள், அவனுக்கு அடிமையாக தன்னை உணர்பவர்கள். இவர்கள் தான் அடியார்கள். அடியை நினைத்து கொண்டிருப்பவர்கள், அடிமையாக வாழ்பவர்கள் அடியார்கள். அந்த அடியவர்களுக்கு எப்பொழுதும் சிவபெருமானையே நினச்சிட்டே இருக்கிறதுனால அவன் ரொம்ப நெருக்கத்தில் இருக்கான். இப்போது நம்முடைய வீட்டுக்குள்ளேயே நமக்கு நெருங்கிய உறவினர்கள் நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கலாம். அவர்களுக்கு நமக்கும் கருத்து வேறுபாடு இருந்தால் அவங்க வீட்டுக்குள்ளேயே இருந்தால் கூட அவங்களுக்கு ரொம்ப தூரமாக இருக்காங்கங்கிற மாதிரி நம்முடைய சிந்தனை இருக்கும். நமக்கு வேண்டியவர்கள் வெகு தூரத்தில் இருந்தாலும் அவங்கள நினச்சிக்கிட்டே இருப்போம். அப்போது அவர்கள் நமக்கு பக்கத்தில் இருக்கிறது மாதிரியே நம்ம உணர்வோம் சாதாரணமாக. அது மாதிரி அடியவர்கள் எப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, அவனை நினைவூட்டுகின்ற சின்னங்களை உடலிலே தரித்திருக்கிறார்கள். ருத்ராட்சம் தரிச்சிருக்கிறாங்க. அவனுடைய திருக்கண்ணிலிருந்து வருகின்ற அருள் தான் அந்த ருத்ராட்சம். திருநீறு, அவனுடைய மேனியிலே பொழிகின்ற திருநீறு, அந்த திருநீறு எல்லாவற்றையும் எரித்த பிறகு எஞ்சி இருப்பது. அதுபோல் இந்த உலகமெல்லாம் அழிந்த பிறகு எஞ்சி இருப்பவன் சிவபெருமான். அப்போ சிவபெருமான் அதை நினைவூட்டுது. அந்த திருநீறு நிலையாமை நினைவூட்டுகிறது. அப்புறம் அவனுடைய உருவமாகவே இருக்கக்கூடிய திருவைந்தெழுத்து, இந்த மூன்றையும் சிந்திக்கிறவர்கள் அகத்திலும் புறத்திலும், மனநிலையும் மனசுக்குள்ளேயும் சிந்திக்கிறவங்க, வெளியிலையும் சொல்கிறவங்க. இது புறத்தில். அகத்திலே சிவபெருமான் தான் நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிறான். அவன் எந்த வழியில் நடக்கிறானோ அந்த வழியில் தான் நம்ம நடக்க முடியும். அல்லாமல் பிற வழியில் நம்மளால் நடக்கவே முடியாது என்று உணர்ந்திருக்கின்றவர்கள் அடியவர்கள். இவர்கள் மெய்யடியார்கள். அப்படி மெய்யடியார்களுக்கு என்றும் அவன் அவருடைய உயிரிலேயே அண்மையில் நெருக்கமாக இருக்கிறான். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் அப்படின்னு மாணிக்கவாசகர் என்ன சொல்கிறாருன்னா, அப்போ மாணிக்கவாசகர் இறைவனுக்கு நாம் அடிமை என்பதை உணர்ந்தவராக இருக்கிறார். அகத்திலும் புறத்திலும் தூய்மையுடையவராக இருக்கிறார். எப்படி திருநீறு வெண்மையாக இருந்து தூய்மையாக இருக்கிறதோ அதுபோல திருநீரை பூசிய அடியார்களும் தூய்மையானவர்கள், இறைவனை நினைந்து கொண்டே இருக்கிறார்கள். அப்போது இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான், அப்படி யார் இருக்காங்களோ அவர்கள் அடியவர்கள். இந்த அடியார்கள் அப்படி நினைத்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி மழை நீரானது எங்கே பார்த்தாலும் பெய்யுது, ஆனால் பள்ளமாக இருக்கிறதுல போய் தங்கிடுது. அதுபோல் இறைவன் எங்கும் நிறைந்திருக்கிறான். ஆனால் அடியவர்கள் நினைத்து கொண்டிருப்பதனால அடியவர்களிடம் வந்து தங்குகிறான் சிவபெருமான். மேடு தண்ணியை ஏற்பதில்லை, மேடு ஏற்றுக்காது, பள்ளம் தான் ஏற்றுக்கும். அப்போது இந்த மற்றவர்கள் இருக்கிறார்களே அவர்களுக்கு சிவபெருமான் சேமையாக இருப்பான். சேமையாகனா தூரத்தில் இருப்பான். அதுதான் சொல்றார், மெய்யடியார்க்கு என்றும் அண்மையனே பிறர்க்கு என்றும் சேயாய். மற்றவர்கள், பிறர்னு இந்த இடத்துல சொல்றார் பாருங்க. அதாவது மெய்யடியார்க்கு என்றும் அண்மையன். அப்போது அவர் அடுத்தது என்ன சொல்லியிருக்கணும்? பொய்யடியார்க்கு என்றும் சேயாயின்னு தானே சொல்லியிருக்கணும். அப்போது அவர் பொய்யடியார்னு சொல்கிறதுக்கே அவர், அதாவது பொய்யடியார் ஐயாரோட அந்த பொய்யை சேர்க்கறதுக்கே அவருக்கு விருப்பம் கிடையாது. அதனால் அவர் ரொம்ப அருமையாக சொல்கிறாரு, பிறர், பொய்யடியார்னு சொல்லலை. அடியாரில் பொய்யான அடியார்கள் இருக்கக்கூடாது. அதோடு கூட நம்ம சொல்கிற வார்த்தையினால் யாரையும் புண்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மேலான வாசகங்களை அவர் பேசுகிறார். பொய்யடியார் அப்படின்னு சொல்லாமல் பிறர். அப்போ அந்த மெய்யடியார் தவிர பிறர், அந்த பிறர் எப்படி இருக்காங்க? என்றும் சேயாய், அவர்களுக்கு எந்த காலத்திலும் தூரத்தில் இருக்கின்றவன். எவ்வளவு ஊழிக்காலம் தேடினாலும், எவ்வளவு ஊழிக்காலம் தேடினாலும், எவ்வளவு தொலைவு தேடினாலும் அவன் தூரமாக இருப்பான். சரி, ஒருத்தன் இருக்கான், அவன் ரொம்ப நாளைக்கு தேடிக்கிட்டே இருக்கிறான், ஊழிக்காலம் வரலும் தேடிக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னா கிடைப்பானா? மெய்யடியார் அல்லாதவர்களுக்கு கிடைக்க மாட்டான். எவ்வளவு ஊழிக்காலம், எவ்வளவு தூரம் தேடினாலும், இந்த பிரபஞ்சத்தினுடைய எல்லைக்கே போனாலும் அவன் அகப்பட மாட்டான். அதுதான் சொல்றார், பிறர்க்கு என்றும் சேயாய், தூரத்தில் இருப்பவன். சேயாய் என்பது தூரம். சேய்ங்கிறதுக்கு இன்னொரு பொருள் உண்டு. சேயின்னா மகன் ஒரு பொருள் உண்டு. சேய்ஞலூர், முருகன் வந்து அங்கு தங்கு பாடி வீடு எடுத்த இடம். அதனால் சேய்ஞலூர், திருச்சேய்ஞலூர்னு ஒரு ஊர் இருக்குது, கும்பகோணத்தும் பக்கத்தில், உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல சேயாய் அப்படின்னா மகனேன்னு, அப்படி மகன் மகன் போன்றவனேன்னு அர்த்தம் இல்லை, தூரத்தில் உள்ளவனே. மெய்யடியார்க்கு என்றும் அண்மையன் பிறர்க்கு என்றும் சேயாய். எவ்வளோ காலம் தேடினாலும் எவ்வளோ தூரம் தேடினாலும் அவன் தூரமானவன். இப்போ முக்கியமாக நம்ம ஒன்று தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, மெய்யடியார்கள் என்பது புறத்திலே இருக்கக்கூடிய இந்த சின்னங்களை அணிந்து கொள்வது மட்டும் இல்லை, அவர்கள் எப்படி இருக்கணும்னா உள்ளமும் தூய்மையாக இருக்க வேண்டும். உள்ளத்திலும் எந்த விதமான கபடுகளும் இருக்கக்கூடாது. அவர்கள் நேர்மையாக இருக்க வேண்டும். அறநூல்களில் எதெல்லாம் விலக்கப்பட்டதோ அதெல்லாம் விட்டுறணும். எதெல்லாம் அறநூல்கள் நாம் அந்த குணங்களை வைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறதோ அப்போ விலக்கப்பட்டதை விலக்கணும், சேர்க்க வேண்டிய குணங்களை நாம் சேர்த்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கின்றவர்கள் தான் அடியவர்கள். அப்பர் பெருமான் ஒரு பாடலில் சொல்கிறார், வஞ்சனையார் ஆர்பாடும் சாராத மைந்தனை. வஞ்சனையார் ஆர்பாடும் சாராத மைந்தனை. வஞ்சனை உள்ள மனமுடையவர்கள் அவர்கள் பக்கத்தில் சாராதவன் சிவபெருமான். துஞ்சிருள் ஆட உகந்தானை. அதாவது இந்த பிரபஞ்சமெல்லாம் மகா சம்ஹாரம் செய்யப்பட்ட காலத்தில் அந்த இருளில் நின்று நடனமாடக்கூடியவனை தன் தொண்டர்கள் நெஞ்சிருள் கூடும் பொழுது கூறும் பொழுது நிலா பாரித்து அஞ்சுடராய். அடியவர்களுக்கெல்லாம் எப்போ துன்பம் வருதோ அப்பொழுது அவன் ஒளியை அவர்களுக்கு தந்து அந்த துன்பத்திலிருந்து அவனை நீக்கக்கூடிய சிவபெருமானை நான் திருவாரூரில் கண்டேன், நான் கண்டது ஆரூரே அப்படின்னு சொல்கிறார். அப்போ இதிலிருந்து நம்ம என்ன தெரியுதுன்னா, அடியார்கள் என்பவர்கள் சிவ வேடங்கள் புனைந்திருப்பதோடு கூட அவர்கள் ஒழுக்கமுடையவர்களாகவும் அறப்பண்புடையவர்களாகவும் நேர்மையுடையவர்களாகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். மெய்யடியார்க்கு என்றும் அண்மையனே பிறர்க்கு என்றும் சேயாய். அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய பெருமானே, அரிதற்கு அரிதாம் தொன்மை பெண்மையனே ஆண்மையனே அலி பெற்றியனே. பெற்றியன் என்பது தன்மைன்னு அர்த்தம். அந்த அலித்தன்மையுடையவனே, பெண் தன்மையுடையவனே, ஆண் தன்மையுடையவனேன்னு அதுக்கு பொருள். காட்சி முதலிய அளவைகளால் அறிதற்கு, காட்சியால் அறிவதற்கு அரியவன் சிவபெருமான். எதை அறிய முடியாது? அவன் பராசக்தி ரூபமாக இருப்பதையும் அறிய முடியாது, அவன் சிவஸ்வரூபமாக இருப்பதையும் அறிய முடியாது, அவன் அலியாக இருப்பதையும் அறிய முடியாது. இங்கே நம்ம ஆண் பெண் அலி போன்றவர்களை மனித உலகத்தில் நாம் எல்லோரையும் பார்த்து விடலாம் இல்லையா? அரிதற்கு அரிது இல்லை, அதை நம்ம பார்க்கலாம். ஆண்களை பார்க்கலாம், பெண்களை பார்க்கலாம், ரெண்டும் கலந்தவர்களையும் பார்க்கலாம்.
இந்த காட்சி முதலிய அளவுகளால் இதெல்லாம் அறிதற்கு உரியது. இவைகள் எதனால் வருது? இந்த ஆண் வடிவம் ஆன்மாவுக்கு, நம்முடைய உயிருக்கு அது பால் கிடையாது. அது ஆண்பாலும் அல்ல, பெண்பாலும் அல்ல, அலியும் அல்ல, அது எந்த பாலையும் கிடையாது. இந்த உடம்புக்கு தான் பால். அது ஆண்பாலா பெண்பாலா அலித்தன்மை உடையதான்னு. ஆகவே கண்மத்திற்கு ஈடாக இந்த உடல்களெல்லாம் வருகின்றன. இவைகள் நாம் பார்க்கும்படியாக இருக்கிறது. அதனால் பார்க்கும்படியாக இருப்பதனால இதை நம்ம சாதாரணமாக நம்முடைய ஊனக்கண்ணினாலே அறிந்து பார்த்து விடலாம். அப்போது இந்த இடத்துல அரிதற்கு அரிதாம் தொன்மை பெண்மையனே அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த பெண்ணையும் இந்த நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய சாதாரண மனித வர்க்கத்திலும் அல்லது மற்ற விலங்கு வர்க்கத்திலும் இருக்கிற ஆணையோ பெண்ணையோ அலித்தன்மையோ குறிக்கவில்லை. இது எதை குறிக்கிறாரு அப்படின்னு பார்த்தா, இறைவன் இந்த உயிர்களுக்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆண் வடிவம் சிவன், பெண் வடிவம் பராசக்தி. அலி பெற்றியன் என்பது இறைவன் எந்த வடிவத்திலும் வரலாம். இந்த இடத்துல அலி என்பது பிரம்மத்தை, அதாவது பெண்ணையும் ஆணையும் கடந்த ஒரு நிலையிலே சொரூப நிலையிலே இருக்கக்கூடிய சிவபெருமானை குறிப்பதாக பெரியவர்கள் சொல்லுகிறார்கள். வடநூலார் அதை என்ன சொல்றாங்கன்னா நபும்சகலிங்கம்னு சொல்லுவாங்க. அலி என்பது பரபிரம்மத்தை குறிப்பதாக. இந்த மூன்றையும் சிவபெருமானுடைய வடிவங்கள் நிறைய இருக்குது. மகேஸ்வருடைய 25 வடிவங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம். பராசக்தி பஞ்சசக்திகளாக இருந்து நமக்கு அருள் புரிகிறாள்னு நம்ம பார்த்துருக்கிறோம். பரபிரம்ம வடிவம் சொரூப நிலையில் இருக்கிற சிவபெருமான். இவைகள் மானுடைய அறிவுக்கு அறிவதற்கு அரிதானவை. அதுதான் சொல்றார், அரிதற்கு அரிதாம் தொன்மை. தொன்மைன்னா பழமைன்னு அர்த்தம். சிவபெருமான் எவ்வளவு காலத்துக்கு முன்னாடி அவர் இருந்தார், வடிவம் எடுத்தார் என்பதெல்லாம் நம்மாலே அறிய முடியாது. அவர் பெண்மையனாகவும் ஆண்மையனாகவும் அலிப்பெற்றியனாகவும் விளங்குகிறார். அதுதான் பெரியவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய பாடலில் ரொம்ப விரிவாக சொல்லியிருக்காங்க. தன்மை பிறரால் அறியாத தலைவா, மாணிக்கவாசகர். தன்மை பிறரால், அவருடைய தன்மையை யாராலும் அறிந்து கொள்ள முடியாது. இன்ன தன்மையன் என்று அரியணா எம்மானை அப்படின்னு பெரியவர்கள் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்லுகிறார். இன்ன உரு இன்ன நிறம் என்று அறிவதேல் அரிது. அவனுக்கு என்ன உருவம் என்ன நிறம் அப்படின்னு நம்மால் அறிய முடியாது என்று அப்பர் பெருமான் சொல்லுகிறார். நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை என்று மணிவாசகரும் சொல்லுகின்றார். இப்படி சொன்னோம்னா நிறைய சொல்லலாம். பெரியவர்கள் அந்த வடிவத்தினுடைய தன்மையை நம்மாலே அவன் வினைக்கீடாக எடுத்துக்கொள்ளவில்லை. இப்போ நம்மெல்லாம் வினைக்கு தகுந்தது போல் நமக்கு வடிவம் வந்திருக்குது. இந்த பிறவியில் பெண்ணாக பிறக்கிறவங்க அடுத்த பிறவியில் ஆணாக பிறக்கலாம்.
இந்த பிறவியில் ஆணாக பிறந்தவங்க அடுத்த பிறவியில் பெண்ணாக பிறக்கலாம். இங்கே பெண்ணாக இப்போ இருக்கிறவங்க அப்புறம் ஆணாக வரலாம், மாறி மாறி வரலாம். ஆணோ அலியோ அறிவையோ என்றிருவர் காணா கடவுள் கருணையினால் தேவர்குழாம் நாணாமே உய்யாட் கொண்டருளி நஞ்சுதனை ஊனாக உண்டருளும் உத்தரகோசமங்கை கோணார் பிறைச்சென்னி கூத்தன் குணம்பரவி பூணார் வனமுலையீர் பொன்னூசல் ஆடாம். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆணாகி அலியாய் பிறங்குழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கடல்வாடி பெண்ணேயி பூம்புணல் வாய்ந்து ஆடையிலோர் எம்பாவாய். அப்போ பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்குழி சேர் விண்ணாகி என்றெல்லாம் இங்கு பெரியவர்கள் இறைவனுடைய தன்மையை அவன் ஆண் தன்மையோடு இருந்து இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் பல்வேறு வகைகளிலே 22 மகேஸ்வருடையங்களோடு ஆளுகிறான். அதனுடைய நுட்பங்களை இந்த மனித அறிவினாலே அறிய முடியாது. பராசக்தி பஞ்சசக்திகளாக இருந்து அருளாட்சி புரிகிறாள், அவளையும் நம்மாலே அறிய முடியாது. அவன் பரபிரம்மமாக இருக்கிற சொரூபத்தையும் நம்மாலே அறிய முடியாது. இதை பெரியவர்கள் பல்வேறு வகைகளில் நமக்கு விளக்குகிறார்கள். மாணிக்க வாசகர் அரிதற்கரிதாம் பெண்மையனே தொன்மை பெண்மையனே ஆண்மையனே அலி பெற்றியனே என்று கூறுகிறார். அடுத்த சிந்தனையாக உண்மையனே, இதற்கு மேலாக இதெல்லாம் உருவத்திலே வரக்கூடிய காட்சிகள். இந்த காட்சிகளையே அதனுடைய நுட்பத்தை நம்மாலே அறிய முடியாது. உண்மையனே ஞான பிரகாசமாக உள்ளவனே, ஒளிப்பிழம்பாக உள்ளவனே. எப்படி இவருக்கு ஒளிப்பிழம்பாக சிவபெருமான் இருக்கிறான் என்பது தெரியும் அப்படின்னா, திருப்பெருந்துறையிலே சிவபெருமான் காட்சி கொடுத்தார். அப்போ காட்சி கொடுத்த பொழுது கண் நிறைய கண்ணார் அமுதமுமாய் நின்றான் அப்படின்னு சொல்றார். கண்ணார் கண்ணுக்கு அமுதமுமாக எதுக்கவே நின்னான். சிவனென யானும் தேரினன் காண்க, குருந்த மரத்தின் அடியில் இருந்தவன் சிவனை நான் நன்றாக தெளிவாக உணர்ந்தேன்னு சொல்றார். அப்படிப்பட்ட சிவபெருமானை பார்த்த பொழுது அவர் ஞான பிரகாசனாக இருந்ததை அவர் உணர்ந்தார். அதனால உண்மையனே. செந்தழல் புரைதிரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி. செந்தழல் புரைதிரு மேனி, புரைன்னா போன்ற, செந்தழலை போன்ற நிறமுடைய உன்னுடைய மேனியை எனக்கு காட்டினாய் அப்படின்னு சொல்றார். அதனால உண்மையனே, அந்த சிவந்த அந்த மேனியில அவன் திருநீற்றை நிறைய பூசி இருக்கிறான். அவன் உடம்பு பூரா திருநீர் தான் இருக்கு. திருநீறு சன்னித்த மேனியன் அப்படின்னு அவனை சொல்லுவாங்க. திருநீற்றை உத்தூளித்து ஒளிமிளிரும் வெண்மையனே. உத்தூளனமாக பூசுதல்னா குழைச்சி பூசாம அதை சாதாரண குழைக்காமலேயே உடல் நிறைய பூசுகிறது. எப்பொழுதும் திருநீர் துதைந்த மேனியாக இருக்கும். இதை பெரியவர்களெல்லாம் பல்வேறு வகைகளில் பாராட்டுகிறார்கள். அவனுடைய சிவந்த மேனியில வெள்ளை நீர் அணிந்திருப்பதை பார்த்தால் மிகவும் வெள்ளி பனிமலை போல அவன் சிவந்த திருமேனியுடையவன், அவன் மேலே திருநீர் இருப்பது பனிமலையில் இருக்கக்கூடிய அந்த பனியை போல காட்சி தருகிறது அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. நீரில் குழைக்காமல் உடலிலே தீட்சை எடுத்தவர்கள் 16 இடங்களில் திருநீர் அணிவார்கள். உத்தூளனமாக பூசுதல் என்பது அப்படி குழைக்காமல் அணிவதை குறிக்கும். அப்போ ஞானாசிரியனாக வந்த பொழுது முழுநீர் பூசி உடம்பெல்லாம் திருநீராக அவருக்கு இருந்தது. அப்படி காட்சி தந்த கோலம். சிவபெருமான் ஏன் திருநீர் பூசுகிறார்? சிவபெருமான் ஏன் திருநீர் பூசுகிறார்? நம்மளாம் திருநீர் பூசுகிறோம், சாமி ஏன் பூசிக்கணும் அப்படின்னா, நம்முடைய அந்த காட்சியை பார்த்தாலே நம்மிடம் இருக்கின்ற அறியாமை நம்ம விட்டு விலகுமா. சுவாமி நம்ம திருக்கோயிலில் போன உடனே அங்கே இருக்கின்ற சாமி திருநீர் பூசியிருந்தா, இப்போல்லாம் நம்ம வெள்ளியில் போட்டிருக்கிறோம், சாமிக்கு போட்டிருக்கிறோம். பழங்காலத்தில் திருநீரே பூசி இருப்பாங்க, பூசி பூசி பொட்டு வச்சுருப்பாங்க, சந்தனம் வச்சு பொட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரியான திருக்கோலத்தை திருநீற்றோடு பார்த்தோம்னா நம்முடைய அழுக்கெல்லாம் போயிடுமா. நம்ம போராடிக்கிட்டு இருப்போம், இந்த அழுக்கிலிருந்து எப்படி நீங்கிறது, இந்த தாழ்வான எண்ணத்திலிருந்து எப்படி நீங்கிறதுன்னு. அப்படிலாம் இல்லை. அப்படி சிவபெருமானை அவனுடைய திருக்கோயிலிலே அந்த திருநீர் சன்னித்த மேனியனாக பார்த்து அவனுக்கு எடுக்கக்கூடிய அந்த தீபாராதனை ஒளி வெள்ளத்தில் அந்த சாமியை பார்த்தோமானால் நம்மிடம் இருக்கின்ற துன்பமெல்லாம் நம்மை விட்டு அகலும். அதனால் அவன் திருநீர் பூசிக்கொண்டு இருக்கிறான். ஒரு திருவாலி அமுதனாருடைய ஒரு பாடல், நம்ம திருவிசைப்பால் இருக்கக்கூடிய பாடல். பவள மால்வரையை, அவன் எப்படி இருக்கானா, பவள மால்வரை, மால்வரை, வரைன்னா மலை, பவளம் போன்ற மலையாக அவன் காட்சி தருகிறான். பவள மால்வரையை படிபடர்ந்தடர்ந்ததோர் படரொளி தரு திருநீரும். அதாவது பவளமலை, அந்த பவள மலையில் திருநீர் பூசினது போல சாமி விளங்குறான், காட்சி கொடுக்குறான். குவளை மாமலர் கண்ணியும், இந்த பாட்டை பாடினாலே சாமி எதுக்கு வந்து நிற்பார். பவளமலை போன்ற திருமேனி, நல்ல செக்கச்செவேர்னு இருக்கார் சாமி. அதில் மேலே பனி படர்ந்தது போல திருநீர் பூசப்பட்டிருக்கிறது. அவருடைய தலையிலே சடாமுடி இருக்கிறது. அதிலே மலர் மாலை, கன்னி மாலை அணிந்திருக்கிறார். குவளை மாலை மலர் கண்ணியும் கொன்றையும் துன்று பொன்குழல் திருச்சடையும், பொன்னிறம் பொருந்திய சடை, அதில் கொன்றை மாலை அணிந்திருக்கிறார். தவள மாளிகை சூழ்தரு தில்லையுள், தவள மாழ்தரு அப்படின்னா ஒளி வீசுகின்ற மாளிகைகளெல்லாம் சூழ்ந்திருக்கின்ற தில்லையுள் திருநடம் புரிகின்ற தவள வண்ணனை, அவன் வெண்மை நிறமாக இருக்கிறான். ஏன்? அவன் திருநீர் பூசிக்கிறதுனால வெண்மையாக இருக்கான். இந்த திருநீர் பூசின கோலத்தை அந்த பாடல் அற்புதமாக சொல்லுகிறது. நினைதொறும் என் மனம் தடல் மெழுகு ஒக்கின்றதே. எப்பெல்லாம் அந்த உருவத்தை நான் நினைக்கிறேனோ, நம்ம போய் நினச்சி பார்க்கலாம். நடராஜ பெருமான் திருநீர் பூசிக்கொண்டு ஒரே ஒளி வெள்ளமாக திகழ்கிறார் அப்படின்னு நினைச்சாலே நம்முடைய மனம் உருகும். அது சொல்கிறார். பவளமால்வரையை பணிவடர்ந்தனையதோர் படரொளி தரு திருநீரும் குவளை மாமலர் கண்ணியும் கொன்றையும் துன்று பொன் குழல் திருச்சடையும் தவள மாளிகை சூழ்தரு தில்லையுள் திருநடம் புரிகின்ற தவளவண்ணனை நினைதொறும் என் மனம் தழல் மெழுகொக்கின்றதே. ஆகவே சிவபெருமானே, உன்னை நினைச்சா என்னுடைய மனம் உருகுகிறது. என்னை நான் இவ்வளவு தாழ்ந்த நிலையில் இருக்கிறேன், மெய்யடியார்கட்கு நீ அண்மையனாக இருக்கிறாய், பிறர்க்கு என்றும் சேயா தூரத்தில் உள்ளவனாக நீ விளங்குகின்றாய். அரிதற்கரிதாம் அரிதற்கு அரிய தொன்மை கோலங்களை உடையவனாக நீ ஆணாகவும் பெண்ணாகவும் அலிப்பெற்றியனாகவும் விளங்குகின்றாய். அப்படி இருக்கின்ற நீ திருநீற்றை உத்துளித்து ஒளிமிளிரும் வெண்மையனாக விளங்குகின்றாய். நான் மிகுந்த தாழ்ந்தவனாக இருக்கின்றேன். அப்படிப்பட்ட தாழ்ந்தவனாக இருக்கின்ற என்னை நீ ஒருபொழுதும் கைவிட்டு விடாதே, என்னை காப்பாற்று, விட்டுடுதி, என்னை விட்டுவிடலாகாது அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னு சுவாமிகிட்ட என்னை கைவிடாமல் என்னை காப்பாற்ற வேண்டும், உனது திருவருள்ளத்தில் நீ ஆழ்த்தி கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். இந்த பாடலில் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்குறோம். அவர் திருப்பெருந்துறையிலே ஞானாசிரிய கோலத்தை பார்த்தார். அந்த ஞானாசிரிய கோலம் ஒளிவெள்ளமாக திகழ்ந்தது. சிவந்த திருமேனி, சிவந்த திருமேனியிலே வெந்நீற்றை அணிந்திருக்கிறான். ஆகவே உன்னுடைய திருமேனி, அந்த திருமேனி வடிவம், அந்த வடிவத்திலேயே என்னுடைய கவனம் முழுதும் இருக்க வேண்டும், அதை தவிர பிற ஒன்றை நான் நினைக்கலாகாது என்று இந்த உலகத்தின் மேல் பற்று நீங்கி இறையின் மேல் பற்றை மிகுத்து சொல்லக்கூடிய இந்த கருத்து அமைந்த பாடல் பிரபஞ்ச வைராக்கியத்தை நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. எப்பொழுதும் சிவனுடைய அழகிலேயே ஈடுபட்டு இருக்க வேண்டும், அதை தவிர பிற ஒன்றை நான் நினைக்கலாகாது என்று மணிவாசகர் தன்னுடைய கருத்தை இதிலே சொல்லுகிறார். எப்பொழுதோ ஒரு முறைதான் சிவபெருமான் திருப்பெருந்துறையிலே காட்சி கொடுத்தான். ஆனால் அவர் 688 பாடல்களையும் அந்த காட்சி மீண்டும் கிடைக்க வேண்டும் என்று பல இடங்களிலும் அவர் பாடுகிறார். பெருமானே, எனக்கு நீ காட்சி தர வேண்டும், உன்னுடைய காட்சியை பெறாத வாழ்வு இந்த உலகத்தில் நீடித்து நிலைத்து இருக்கக்கூடாது, நீ பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு என்று அவர் திரும்ப திரும்ப இறைவனை வேண்டிக் கொள்கிறார். அதுவும் இந்த பாடலில் பிரபஞ்ச வைராக்கியம் என்ற கருத்து நமக்கு மிக தெளிவாக தெரிவதை நாம் உணர்கிறோம். பாட்டை மறுபடியும் பார்க்கலாம். உண்மையனே திருநீற்றை உத்தூளித்து ஒளிமிளிரும் வெண்மையனே விட்டெழுதி கண்டாய், மெய் அடியார்கட்கு அண்மையனே என்றும் சேயாய், பிறர்க்கு அரிதற்கு அரிதாம் பெண்மையனே தொன்மை ஆண்மையனே அலி பெற்றியனே. திருச்சிற்றம்பலம்.